நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. ம், நல்லா இருக்கு. ஜெயிலர் கூட நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு சார்.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
படம் நல்லா இருக்கு. இவர் தான் தூக்கிட்டாரு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நல்லா இருந்துச்சுடா, சூப்பரா இருந்துச்சு.
படம் நல்லா இருக்கு,
செம சூப்பரா இருக்கு.
ஓகேங்க, ஆவரேஜா இருந்தது.
சூப்பர், சூப்பரா இருந்துச்சு.
படம் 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 செமையா இருந்துச்சு. செம எக்ஸ்பெக்டேஷனோட பயங்கரமா இருந்துச்சு, பயங்கரமா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. Super super.
நல்லா இருந்துச்சு. வாழ்த்துக்கள்.
படம் நல்லா இருந்துச்சு, ஆனா எல்சியூ இல்ல.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் சூப்பர்.
சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. எல்லாம் எல்லாம் எல்லா
எல்லாமே நல்லா இருக்கு.
பியூர் லோக்கி சம்பவம்.
லோக்கி சம்பவம் நல்லா இருந்துச்சுண்ணா.
சூப்பரா இருக்கு படம்.
படம் பயங்கரமா இருக்கு. ரஜினி, சோபின் சாயர் பேட்டிங் வேற லெவல்ல இருக்குது. ஒவ்வொரு கேரக்டர் வச்சு செதுக்கி இருக்காங்க. அமீர் கான் கேரக்டர் பாருங்க, பயங்கரமா இருக்கும். சோபின் சாயர் ரியலி வேற லெவல் ஆக்டிங் பயங்கரமா இருக்கு பாருங்க.
தலைவர் மாசே சூப்பர் சூப்பர்.
நல்லா இருந்துச்சு சார், சூப்பராக இருந்துச்சு. ஒரு சீன் கூட போர் அடிக்கல, ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்தது. எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. தலைவர் வேற லெவல்.
சார் படம் சூப்பர் ஹிட் சார். இன்னைக்கு டெக்னாலஜியில் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணணும் அந்த அளவுக்கு சின்ன சன் நெட்வொர்க் நல்லா நீட்டாக படத்தை கொண்டு போயிருக்காங்க. ரொம்ப அதாவது 50 ஆண்டு திரைத்துறையில் ரஜினிக்கு மாபெரும் வெற்றி கிடைக்கிற படம் இந்த ஒரு படம்.
நல்லா இருந்துச்சுண்ணா.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
படம் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நல்லா இருக்குண்ணா, சூப்பராக இருக்கு.
அது என்ன ப்ரோ பிஜிஎம் அது?
சூப்பர் சூப்பர் படம்.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு, சூப்பர்.
வேற லெவல் படம், சூப்பர் சூப்பர்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, நல்லா
சூப்பராக இருக்குங்க படம். தலைவர் தான்.
சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
Super super. நல்லா படம் பக்கா mass.
Sir super, very super.
Super.
படம் ஆவரேஜ்.
சூப்பரா இருக்கு படம், நல்லா சூப்பரா.
சூப்பரா இருக்கு, வேற லெவல்ல இருக்குண்ணா. செமண்ணா, வேற லெவல்ல இருக்கு.
செம்ம மூவினா இது மாதிரி ஒரு மூவி இதுக்கப்புறம் எடுக்கவும் முடியாது. செம்ம மூவி, மிஸ் பண்ணிடாதீங்க, பாத்துருங்க.
படத்துல சம்பவம் சம்பவம் தான் படமே.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் சூப்பரா இருந்துச்சு.
படம் செம, தலைவர் படம் சூப்பர்.
Super sir, super.
ஃபேமிலியோட வாங்க, பீடியோட போங்க.
பாபாவளி பாபாவளி
நல்லா சூப்பர்.
நல்லா
வேற லெவல்.
நல்லா இருக்கு.
இனிமேல் தீபாவளி கிடையாது, பாபாவளி.
வேற லெவல், வேற லெவல்.
சூப்பரா இருக்கு. நல்லா இருந்துச்சுண்ணா படம், நல்லா இருந்துச்சு.
நான் சூப்பர் சூப்பர் படம் வளப்பு.
பாசுங்க பாஸ்.
கூலிக்கே தேவை வாலி, தலைவர் படம் கூலி. படம் சூப்பர்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் சூப்பருங்க. தலைவர் மிரட்டிட்டாரு. லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன்ல ரஜினி சார் வேற மாதிரி நடிச்சிருக்காரு.
படம் சூப்பர்.
தீபாவளி கிடையாது, பாபாவளி மட்டும்தான். பாபா பாபா பாபா.
படம் சூப்பருங்க, மரண மாஸ். ஆஃப்டர் ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு தலைவரை வந்து ஃபுல் இதில் பார்த்தோம். ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் ஸ்விங்கு தான். எது ஒவ்வொரு இதுவும் பிஜிஎம் அனிருத் சூப்பர். அந்த BGM fantastic super.
First half வேற லெவல், கூஸ் பம்ப்ஸ் தான். அரங்க மதிரட்டமே செம்மையா இருந்துச்சு.
தலைவர் செம்மையா இருக்காரு. First half super, second half அதுக்கு மேல வேற லெவல் கொண்டு போயிட்டாரு. ஏ சூப்பர் தலைவர், வாவ்.
மாஸ்னா.
சார், ஆக்சுவலாக 50 வருஷம் ஆஃப் ரஜினிசம் சன் பிக்சர்ஸோட ப்ராடக்ட்ல வந்தது வந்து கூலி ஒரு பெஸ்ட் அவுட்புட்டாக இருக்குது. Especially thanks to producer Kalanithi Maran sir. அப்புறம் ரஜினியோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் the ஆரம்பத்துல இருந்து எல்லாமே உபேந்திரா, அப்புறம் நாகார்ஜுனா. எஸ்பெஷலி சொல்ல போனோம்னா இந்த நெகட்டிவ் ரோல் பண்ணுறதுக்கான கேரக்டரைசேஷனை சூஸ் பண்ண விதம் டேரக்டரோட ஆசமேட்டிக்காக இருக்குது. ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாமே ஸ்டண்ட் மாஸ்டர் அன்பறிவுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறோம் இந்த இடத்துல. டிஓபி வேற லெவலில் இருக்கு. சைமனா அவர் பண்ணிக்கிற ரோலில் செகண்ட் ஹாஃப்ல கொல்லுமாறு அந்த இடத்துல பிக்சரைசேஷனோடைய கேமரா ஒர்க்கு எக்ஸ்ட்ராடினரி. இத்தனை வருஷத்தான ரஜினி ஃபிலிம்ஸில் நம்ம சன் பேனர்லேயே எத்தனையோ படம் பார்த்துருக்கோம், சங்கர் அவுட்புட்லாம் பார்த்துருக்கோம். அதை விட இதில் ஆக்ஷன் சீக்வன்சஸ் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்க விதம், இன்னைக்கு டெக்னாலஜி எவ்வளவோ டெவலப் ஆயிருந்தாலும் அதை பிக்சரைசேஷனில் கொண்டு வரது not only நம்ம தமிழ்நாட்டில் இங்கே பார்க்கறது மட்டும் இல்லை, ஓவர்சீஸில் பார்த்துட்டு இருக்காங்க. சன் பிக்சர்ஸோட அவுட்புட்டுன்னு மட்டும் இல்லை, இந்த கூலியோட அவுட்புட் வந்து இந்தியா ஃபுல்லாக இருக்கிற இப்போ ஸ்க்ரீன்ஸில் இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூரில் எடுத்துக்கிட்டாலும் சரி, அவுட் ஆஃப் that ப்ராட்வேல மொத்தம் 15 ஷோஸ் போட்டிருக்காங்க. எல்லாமே ஹவுஸ்ஃபுல்னு ஏன் சொல்கிறாங்கன்னா அந்த பிக்சரைசேஷன், ரஜினியோட பிக், அந்த காமிக்கிற விதம், அவரோட ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாமே எங்கேயுமே டஸ்ட் தெரிக்காம அப்படியே அனல் தெரிக்குது. எஸ்பெஷலி பிஜிஎம் அனிருத்தோட பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவல், எக்ஸ்ட்ரீம் எக்ஸ்ட்ரீம் எக்ஸ்ட்ரீம். 1000 கோடிங்கிறது இந்த 4 டேஸ்ல மட்டும் இல்லை, ஆல் ஓவர் இந்த 50 இயர்ஸ் ஆஃப் ரஜினி பண்ணதுல பெர்ஃபார்மன்ஸ் தி பெஸ்ட்டாக கூட இருக்கலாம். அந்த பிக்சர் அவுட்புட்டு, ஆக்ஷன் சீக்வன்ஸ் அன்பறிவோடது வேற லெவலில் இருக்கு. ஸ்டண்ட் எக்ஸ்ட்ராடினரி, கேமரா விதம் எல்லாமே. Especially thanks to Kalanidhi the output, அவர் தான் இந்த அவுட்புட்டுக்கு காரணம். Especially thanks to director Lokesh Kanagaraj.